இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கே ஒரு அதுக்கு ஆமாவா இல்லையாங்கிற அப்புறம் அவங்களுக்கு ஒரு ஸ்பைஸ் தேவைப்படுது சூப்பர் நல்ல நெக்ஸ்ட் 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 அடுத்த வீடியோ போடு அப்ப இது ஒரு ஒரு முக்கியமான மேட்டர் அத வந்து திரு விஜய் நல்ல திரைக்கதை வசன கருத்தாக்கள் சினிமாவில் அமைந்தார்கள் இங்க பாக்கணும் அமைகிறாங்களான்னு பார்க்க ஒரு காலத்துல அப்ளை பண்ணலன்னா அது ஒரு மிஸ்டேக் இட்ஸ் நாட் ஏ கிரைம் அவர் வந்து முப்பது லட்சம் வாக்குகளை வாங்கியிருக்கிறார் ஏழு செய்த வாக்குகளை வாங்கியிருக்கிறார் எனக்கும் அவருடைய கொள்கைக்கும் உடன்பாடு இருக்குதா இல்லையாங்கிற முக்கியம் இல்ல நியாயமா இல்லையா இவ்வளோதான் என் மனசாட்சிக்கு தேர்தல் ஆணையம் எக்ஸசாஸ் பண்ணிடுச்சின்னு எனக்கு தோணுது நூறு பேர் இங்கே சங்கின்னு சொல்கிறாங்க ஆனால் நான் வந்து திரு நாம் தமிழர் திரு சீமானவர்களுக்கு அவர்களுக்கு இழைக்கப்பட்டது அநீதின்னு நினைக்கிறேன் எனக்கு எந்த இல்லை மன்னிக்கிறோம் பாண்டே அவர்கள் சொல்வது எனக்கு அதில் ஒப்புதல் இல்லை ஏன்னா ஃபஸ்ட் கம் ஃபஸ்ட் ப்ரைஸ் வேறு கொடுத்துருக்காங்க நான் அப்ளை பண்ண வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் பாண்டே இது ஒரு ஆல் இண்டியா பார்ட்டி ஆரம்பித்து மூணு ஸ்டேட்டில் எங்களுக்கு வேணும்னு கேட்டதுனால அவங்க கொடுத்துட்டாங்க இதில் என்ன தவறு இருக்குன்னு எனக்கு தெரியல அண்ணன் சொன்ன கருத்து இங்க முரண்பட்டார் பாண்டே சொல்ற கருத்துல நான் முரண்படுறேன்னு அண்ணனுடைய கருத்துல நான் முரண்பட்டு இருக்கிறேன் அதை நான் பின்னாடி சொல்ல போறேன் தென் சென்னையில பாஜக ஜெயிக்குமா அப்படின்னா ஜெயிக்கலாம் அப்படின்னு தென் சென்னையில நிர்மலா சீதாராமன் அவர்கள் நின்றால் பாஜக ஜெயிக்குமான ஜெயிச்சிடும் தென் சென்னையில நரேந்திர மோடி அவர்கள் நின்றால் ஜெயிக்குமான கட்டாயம் ஜெயிக்கும் நான் அறிந்த வகையில் திரு அண்ணாமலை அவர்கள் நிற்பதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன பட் வந்து அதை அவங்களுடைய எலெக்ஷன் கமிஷன் அவங்களுடைய சீஃப் எலெக்ஷன் கமிட்டி மீட்டிங் முடி முடிவு பண்ணோம் நிறைய வேலைகள் இருக்கிறதுனால நம்ம எல்லாத்தையும் கொண்டு ஒரே பேஸ்கெட்டில் எல்லா முட்டையிலையும் போடாதீங்கன்னு சொல்லுவாங்க அதனால் வி ஹேவ் சி அவருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல நிறைய வேலை இருக்குங்க நம்ம வி கேன் வெயிட் அண்ட் வாட்ச் பிஜேபி இந்த முறை யாரும் எதிர்பார்க்காத வாக்கு சதவீதத்தை பெறும் எனக்கு சகவாசமே அரசியல்வாதிகளோடு தான் அதனால் அவங்க என்ன பாடுபடுறாங்கன்னு தெரியும் நாம இழுத்து விட்டு ஜாலியாக வேடிக்கை பார்க்குற விட்டு அந்த பக்கம் நம்ம போகிறதெல்லாம் கிடையாது நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்களுக்கு வந்து ஏன் இன்னும் அந்த விவசாய கருமைச்சன்ன குடுக்கலன்னு சொல்லிட்டு நீங்க ஒரு இது பண்ண அது அவருக்கு ஆதரவா வந்து பேசிருந்தீங்க அரசியல் சட்ட திட்டத்துல வந்து கரெக்டா இருக்கு எலெக்ஷன் கமிஷன்ல வந்து குறிப்பிட்ட தேதிக்குள்ளதான் விண்ணப்பிச்சாதான் உங்களுக்கு குடுக்க முடியும்னு இருக்கு அது வந்து அவரு பண்ணல அந்த தேதியில வந்து பண்ணலாம் அதனால வந்து குடுக்கல நான் புரிஞ்சுக்கிட்டேன் புரிஞ்சுக்கிட்டேன் நீங்க வந்து ஏன் அதை ஆதரிக்கிறீங்கன்னு ஏன்னா ஒரு பிழைக்கும் ஒரு குற்றத்துக்கும் வித்தியாசம் இருக்கும்னு நான் நினைக்கிறேன் ஒரு காலத்துல அப்ளை பண்ணலன்னா அது ஒரு மிஸ்டேக் இட்ஸ் நாட் எ கிரைம் அவர் வந்து முப்பது லட்சம் வாக்குகளை வாங்கியிருக்கிறார் ஏழு சதவீத வாக்குகளை வாங்கியிருக்கிறார் எனக்கும் அவருடைய கொள்கைக்கும் உடன்பாடு இருக்குதா இல்லையாங்கிற மட்டும் முக்கியம் இல்லை நியாயமா இல்லையா இவ்வளோதான் என் மனசாட்சிக்கு தேர்தல் ஆணையம் எக்ஸசா பண்ணிருச்சுன்னு எனக்கு தோணுது நான் அதை வெளிப்படையா நீங்கள் நூறு பேர் இங்கே சங்கின்னு சொல்றாங்க ஆனா நான் வந்து திரு நாம் தமிழர் திரு சீமான் அவர்களுக்கு இழைக்கப்பட்டது அநீதி நினைக்கிறேன் எனக்கு எந்த இல்லை மன்னிக்கிறோம் பாண்டே அவர்கள் சொல்வது எனக்கு அதுல ஒப்புதல் இல்லை ஏன்னா வேற கொடுத்துருக்காங்க நான் அப்ளை பண்ண வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் பாண்டே இன்னொன்று கர்நாடகாவை சேர்ந்த ஒரு கட்சி சவுத் இந்தியாவில் மூணு ஸ்டேட்டில் அந்த சின்னத்தை கேட்டு அவங்க ஃபஸ்ட் கம் ஃபஸ்ட் பேசிஸில் அப்ளை பண்ணப்போ அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க அதுதான் எனக்கு தெரிந்த நான் வே நான் தான் தேர்தல் ஆணையத்துக்கு ஆதரவாக சொல்ல என உங்களுக்கு தெரியும் தேர்தல் ஆணையத்தால் அதிகம் நான் ஆனால் உண்மை என்னென்னா இப்போ தமாகவுக்கு சைக்கிள் சின்னம் கே கே கேட்டு கிடைக்கும்னா அதுக்கு காரணம் தெலுங்கு தேச கட்சி அந்த ஸ்டேட்ல தான் இருக்கு நம்ம கட்சியில் இல்ல சமாஜ்வாடி கட்சி யூபியில் தான் இருக்கு இது ஒரு ஆல் இண்டியா பார்ட்டி ஆரம்பிச்சு மூணு ஸ்டேட்ல எங்களுக்கு வேணும்னு கேட்டதுனால அவங்க கொடுத்துட்டாங்க என்ன எனக்கு தெரியல லாஸ்ட் டைம் फोर्थ அனுவல் ஃபங்க்ஷன்லயே நம்ம அன்போல்ட் வோட்ஸ் வந்து கான்சென்ட்ரேட் பண்ண சொல்ற மாதிரி நான் கேட்டேன் அப்போ நீங்க சொல்லீங்க அன்போல்ட் வோட்ஸ் இப்போதைக்கு போல் ஆகாதுன்னு சோ இந்த வாட்டி அன்போல்ட் வோட்ஸ் கொஞ்சம் போல் இந்த ஸ்விங் நல்லா வந்து बीजेपी தமிழ்நாடுல 10 சீட் கிராஸ் பண்ணனும்னு என்னுடைய ஆசை விருப்பம் ஆசிரியரின் கருத்து இது குறித்து சரி எவ்வளவு சீட் வின் பண்ணுங்கிறத நான் சாணக்கியால பிற்பகுதியில் நான் சொல்றேன் இந்த நிகழ்ச்சியில் நான் சொல்ல போறதில்லை ஏன்னா அதற்கு வந்து ஒருத்தர் வெற்றி பெறுவாரா மாட்டாரா எத்தனை சீட் வரும் அப்படிங்கிறதுக்கு நூறு காரணங்கள் இருக்குது நான் ஏற்கனவே சொன்னது போல தென் சென்னையில் பாஜக ஜெயிக்குமா அப்படின்னா ஜெயிக்கலாம் அப்படின்னு சென்னையில் நிர்மலா சீதாராமன் அவர்கள் நின்றால் பாஜக ஜெயிக்குமான ஜெயிச்சிடும் சென்னையில் நரேந்திர மோடி அவர்கள் நின்றால் ஜெயிக்குமானா கட்டாயம் ஜெயிக்கும் இவ்வளவுதான் பாயிண்ட் ஒரே தென் சென்னையில பாஜக சார்பா தாமரை சின்னத்துல மூன்று பேர் இருந்தால் மூன்று விதமான வெற்றி வாய்ப்பு அவ்வளவுதான் பாயிண்ட் சோ எதில யார் நிக்கிறாங்கற முக்கியம் இங்கே யார் நிக்கிறாங்க முக்கியம் கூட்டணி எப்படி அமையுங்கிற முக்கியம் இது பல விஷயங்கள் சார்ந்தான் பிஜேபி இந்த முறை யாரும் எதிர்பார்க்காத வாக்கு சதவீதத்தை பெறும் அதுல எந்த குழப்பமும் இல்லை அது சீட்டா மாறுமா அப்படிங்கிறது இன்னமும் இந்த இந்த சின்ன சின்ன குழப்பங்கள் தெளிந்த பிறகு நான் கட்டாயமா சொல்றேன் இப்ப ரூலிங் பார்ட்டி யாரோ அதுக்கு ஆப்போசிட்டா நான் அது எந்த கட்சியாக இருந்தாலும் பரவாயில்ல அவங்களுக்கு ஆப்போசிட்டாக நான் கேட்பேன்னு சொல்லிருக்கீங்க இப்போது ரீசெண்ட்டாக நீங்கள் பேசுகிறதுல உங்கள் வே ஆஃப் ஸ்டைலில் வந்து என்னன்னா மேபி நீங்கள் ஹியூமராக பேசுறீங்களான்னு தெரில நீங்கள் பால்டிக்ஸ் போவிங்களா சார் நீங்கள் எனக்கு ஒரு சீட் கொடுங்க அந்த மாதிரி அட்லீஸ்ட் ஒரு லொலு சபா கொடுங்க அந்த மாதிரி அதுக்கப்புறம் வந்துட்டு கொஞ்சம் பார்த்துக்கோங்க அந்த மாதிரிலாம் நீங்கள் பாலிட்டிக்ஸ் போவீங்களா சார் எனக்கு சகவாசமே அரசியல்வாதிகளோட தான் அதனால் அவங்க என்ன பாடுபடுறாங்கன்னு தெரியும் நாம இழுத்து விட்டு ஜாலியாக வேடிக்கை பார்க்குற மட்டும் அந்த பக்கம் நம்ம போகிறதெல்லாம் கிடையாது வாக்கு அரசியலில் வெற்றி பெற காலை பிடிக்க நேரும் கழுத்தை நெருக்க நேரும் எனக்கு ரெண்டு செய்ய வேண்டியிருக்கும் அது ராஜ தர்மம் அது அது வேற அப்படியே நசிக்கிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான் கிடையாது அதெல்லாம் சுலபமா சாத்தியம் இல்ல எங்கள் அண்ணன் வாசன் அவர்கள் வந்து முதலமைச்சராக மாற காரணம் அவர் யார் காலை பிடிச்சதும் கிடையாது யார் நெரிச்சதும் கிடையாது அது வந்து ஒரு ஒரு அது அரசியல்கள் வாக்கு அரசியலுங்கிறது வேற அது வந்து சாதாரண விஷயம் இல்ல அது சத்திரியர்களுக்கான தர்மம் நமக்கான தர்மம் கிடையாது நம்ம வேடிக்கை பார்த்துட்டு இவர் ஜெயிப்பார் இதில் வந்து பாஜக தான் ஆட்சியில் வரப்போகுது அது எல்லாருக்குமே தெரியும் இங்க வந்து அண்ணாமலை அவர்கள் வந்து இருபத்தஞ்சி சதவீதம் வாக்கை நாங்கள் எட்டிட்டோம் இப்போவேன்னு சொல்றாரு இருபத்தஞ்சு சதவீத வாக்கு எட்டிட்டதுக்கு பிறகு தமிழ்நாடு அரசியல் எப்படி இருக்கும் சார் இருபத்தஞ்சு சதவீத வாக்குகளை ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஆறுல பாஜக ஆட்சி நான் நான் சொன்னதை முன்னாடியே கொண்டு வர வேண்டியிருக்கும் நினைக்கிறேன் பாஜக இந்த வேகத்தில் வளர்ந்தா ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஆறுல ஆட்சி நான் நினைக்கிறேன் இந்த முறையே வந்துருச்சுன்னா அதற்கு முன்னாடியே வந்ததற்கான வாய்ப்பு இருக்கு இருபத்தி ஐந்து என்பது கனவாக இருக்கலாம் அது நனவாறதுக்கு ஓட்டு போடணும் கிரவுண்டு ஒர்க் முக்கிய மக்களே கிரவுண்டு ஒர்க் முக்கியம் உட்கார்ந்த இடத்துலாம் ஓட்டு போடுறதுக்குலாம் இங்கே யாரும் கிடையாது நீங்கள் உட்காந்துக்கிட்டே கால் மேலே கால் போட்டுட்டு இருந்தால் உங்களுக்கு இந்த இருபத்தி சதம் வந்து நினைக்கவே நினைக்காதீங்க அவர் உழைக்கிறாரு நீங்கள் உழைக்கிறாராம் பாருங்க இந்த ஜோக் வந்து திரு அண்ணாமலை அவர்கள் கேட்டால் ரொம்ப ரசிப்பார் ஏன்னா நேற்று ராத்திரி அவர் எனக்கு மெசேஜ் போட்டிருந்தாரு நான் நேற்று ராத்திரி போயிருந்தாரு பிரதர் யூ ஆர் பார்ட் ஆஃப் மை ஃபேமிலி ஐ வில் ட்ரை டு அப்படின்னு போட்டிருந்தார் இப்போ நாம இங்க பேசிக்கிட்டு இருக்கிற தருணத்தில் அவர் வந்து அங்கே மீட் கொடுத்துட்டு இருக்கிறார் மீட்ல இருந்து எனக்கு மெசேஜ் போட்டிருக்காரு பிரதர் ரொம்ப சாரி என்னால் வர முடியல மை சின்சியர் பிரேஸ் வாட்சிங் யூ திஸ் இஸ் நீங்க நினைக்கிற மாதிரி வந்து நான் யாரோடையும் தனிப்பட்ட முறையிலயோ யாரோடையும் வந்து இது பண்ணல அண்ணன் சொன்ன கருத்து இங்க முரண்பட்டாரு பாண்டே சொல்ற கருத்துல நான் முரண்படுறேன்னு அண்ணனுடைய கருத்துல நான் முரண்பட்டு இருக்கிறேன் அதை நான் பின்னாடி சொல்ல போறேன் சரிங்களா எனக்கு வந்து நேர்பட பேசி பழக்கம் நேர்பட பேசி பழக்கம் முகஸ்துதிக்காக நான் வந்து இப்ப நான் சொன்னேன் உங்க காதல உழல அவர் உழைக்கிறார் நீங்க உழைக்கிறீங்களான்னு கேட்டேன் அவர் உழைக்கிறான்னு யாரை சொன்னேன் உங்களுக்கு ஒரு யோசனை ஓடிக்கிட்டே இருக்குது இப்படியா இருக்குமோ இப்படி பொழுது போல வீட்டுல அதுக்கு நாள் இல்லை சிறந்த காங்கிரஸால காங்கிரஸ் ரொம்ப கம்மியா இருக்கிறதுனால அவங்க இந்தியாவில சிறந்த எதிர்கட்சியா செயல்பட முடியலன்ற ஒரு இருக்குது அது உண்மையா வர நாட்கள் காங்கிரஸ் கட்சி வந்து சிறந்த எதிர்க்கட்சியா செயல்பட காரணம் எண்ணம் அவங்கள்ட்ட வந்து பாஜகவை தோற்கடிக்கணும் அப்படின்னும் நரேந்திர மோடியை வீழ்த்தணும் எண்ணம் இருக்குதே தவிர ஏன் கூட தெரியல அவங்க வா நரேந்திர மோடியை தோற்கடி போன்றாங்க

அவர் நிறைய சட்டை போடுறாரு ஆமாங்க நிறைய டிசைன் டிசைனா சட்ட போடுறார் பாருங்க அவன் என்னென்ன பண்றான் ஒரு ஆள் சட்ட பேண்ட் கோட் மாத்துறாருன்னு கம்ப்ளைண்ட் ஏன்னா ஊழல் குற்றச்சாட்டு சொல்ல கூட முடியல அப்புறம் எப்படி ப்ரூவ் பண்ணுவீங்க இப்ப காங்கிரஸ் கட்சியுடைய பலவீனம் எதனால் மோடியை வீழ்த்த வேண்டும் என்பதற்கு பதில் இல்ல ஒரு அஞ்சு விஷயம் இருந்தா தான் மோடியை வீழ்த்த முடியும் அந்த அஞ்சு விஷயத்தை நான் கடைசியில் சொல்றேன் அதனால காங்கிரஸ் வீழ்த்த முடியாது எஸ் இப்போ தேவை கரிஷ்மாவான லீடர்ஸு நம்ம தமிழ்நாட்டில் வந்து மோடிஜியோ இல்லை மேடமோ இல்லை அண்ணாமலை ஜியோ போட்டியிட வாய்ப்பு இருக்கா ஃபஸ்ட்டு செகண்ட் வந்து ரஜினிகாந்த் சார் வந்து கோவிட் டயத்தில் வந்து உடம்ப காட்டி வேண்டான்ட்டு வெளியில் வந்தார் இப்போது நல்ல ஒரு தருணம் இது தமிழ்நாட்டுக்கு இந்த நேரத்துக்கு ஏன் வாய்ஸ் கொடுக்கணும் கொடுத்தா தான் அவர் தமிழ்நாட்டுக்கு செய்கிற ஒரு நல்ல விஷயம் நடக்குமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அவர் வாய்ஸ் கொடுத்தாரு ஜெயிக்க வச்சிங்க தொண்ணூத்தி எட்டுல வாய்ஸ் கொடுத்தாரு தெரியுமா உங்களுக்கு தெரியுமா அவர் வாய்ஸ் கொடுத்ததுக்கு எதிராக போச்சு அரசியல் நான் மறந்துடுறோம் நமக்கு சௌரியமான விஷயங்கள் மட்டும் நைன்டி சிக்ஸில் வாய்ஸ் கொடுத்தாரு அண்ணன் வாசன் அவர்கள் சாட்சி அவங்க அப்பா திரு மூப்பனார் அவர்களுக்காக தான் அவ்வளோ பேர் கொடுத்தாரு இனிமே மீண்டும் ஒரு முறை ஆட்சி வந்தால் ஆண்டவனால் கூட காப்பாற்ற முடியாதுங்கிறது ஒரு வாசகம் வந்து அப்படி பொறிக்கப்பட்டுச்சு தொண்ணூற்றி ஆறில் தொண்ணூற்றி எட்டுலேயும் அவர் இன்னொன்று சொன்னார் அது நடக்கலை ஸோ வாய்ஸாக இருந்தாலும் திரு ரஜினிகாந்த் ரஜினிகாந்தா என்னுடைய தலைவர் சரிங்களா எனக்கு அதில் இந்த குழப்பம் இல்லை அவராகவே இருந்தாலும் மக்களுடைய கருத்தை பிரதிபலித்தால் தான் வாய்ஸ் எடுக்கணும் நான் ஒண்ணு சொல்றேன் அப்ப அண்ணன் ரஜினிகாந்த் முதலமைச்சர் ஆயிரம் எவ்வளவு வருஷம் ஆயிருக்கும் ஒரு வாய்ஸ் கொடுக்க மாட்டாரா அது ஒவ்வொருத்தரையும் பிஜேபி தான் கொடுக்கணுமா காங்கிரஸ் தான் கொடுக்கும் அவர் கொடுத்துட்டு நான் தான் முதலமைச்சர் வாய்ஸ் கொடுத்துட்டாரு நீங்க எல்லாம் படக்கம் போய் ஓட்டு போட்டுருவீங்க உங்களை நம்பி எல்லாம் ஓட்டு போட கேட்டு நின்ற முடியுமா லெப்ட்ல இண்டிகேட்டரை போட்டு ரைட்ல கையை காட்டி ஸ்ட்ரைட்டா போயிட்டு இருக்கிற ஆட்கள் நீங்களா அதனால் வந்து அவருக்கு தெரியும் இந்த சூட்சுமங்கலாம் நமக்கு ஒத்துவராதுன்னு அதனால் வந்து விட்டார் ஓகே கரிஷ்மேட்டிக் லீடரை பற்றி கேட்டிங்க கரிஷ்மேட்டிக் லீடர் வந்து அவங்களுடைய ஒர்க்களோடு நம்ம புரிஞ்சுக்கணும் நான் அறிந்த வகையில் திரு அண்ணாமலை அவர்கள் நிற்பதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன பட் வந்து அதை பிஹேவ் ட சி என்ன அவங்களுடைய எலெக்ஷன் கமிஷன் அவங்களுடைய சீஃப் எலெக்ஷன் கமிட்டி மீடியம் முடி முடி பண்ணோம் நிறைய வேலைகள் இருக்கிறனால நம்ம எல்லாத்தையும் கொண்டு ஒரே பேஸ்கெட்ல எல்லா முட்டையிலேயும் போடாதீங்கன்னு சொல்லுவாங்க அதனால விஹ் சி அவருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நிறைய வேலை இருக்குங்க நம்ம விகேன் ரோய் தொன்வாஜ் புதுசா நான் விஜய் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு அவருடைய அறிவிப்புல பாத்தீங்கன்னாக்கா மதவாதம் சமூக நீதி மொழி இது இடம்பெற்றிருக்கு பொதுவாவே இந்த தமிழ்நாட்டு அரசியல்ல மதவாதம் சமூக நீதி இந்த மொழியை சார்ந்து யாருமே அரசியல் பண்ண முடியாதா ஏன்னா ஒட்டுமொத்தமா பிஜேபியை தவிர்த்து பாத்தீங்கன்னா எல்லா அரசியல் கட்சிகளுமே இந்த மூன்று விஷயங்களை மட்டும் விஜய் அவர்களுக்கு என்ன காரணம் திரு விஜய் அவர்களுக்கு நல்ல அட்வைஸர் அமையலங்கிறதான் காரணம் புதுசா ஒரு விஷயம் சொல்லாம வேற ஒரு நெரேட்டிவ் செட் பண்ணாம கதைக்காவாது திரு அண்ணாமலை அவர்கள் வருவதற்கு முன்னால் டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் அதற்கு பிறகு திரு டாக்டர் எல் முருகன் இந்த ரெண்டு பேர் தான் அந்த ட்ரெண்டை கொஞ்சம் மாத்தனவங்க அதற்கு முன்னாடி திரு பொன் ராதாகிருஷ்ணன் திரு இளக்கணேசன் அவங்கலாம் ரொம்ப தன்மையாக ரொம்ப மென்மையா ஒரு அமைதியா திரு வாசனவர்கள் மாதிரி எதிர்ப்ப கூட அவரை வந்து அவர்கள் செய்வது சரியில்லை அது மாத்திரமல்ல மா அப்படின்னு சொல்லுவார்

அதுக்கு ஆமாவா இல்லையாங்கிற அப்புறம் அவங்களுக்கு ஒரு ஸ்பைஸ் தேவைப்படுது சூப்பர் நல்ல நெக்ஸ்ட் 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 அடுத்த வீடியோ போடு அப்ப இது ஒரு ஒரு முக்கியமான மேட்டர் அதை வந்து திரு விஜய் நல்ல திரைக்கதை வசன கருத்தாக்கள் சினிமாவில் அமைந்தார்கள் இங்க பார்க்கணும் அமைகிறாங்களான்னு பார்க்க எஸ் நீங்க ரொம்ப நேரம் பண்ணிட்டு ப்ளீஸ் ப்ளீஸ் சார் நமஸ்காரம் சார் தமிழகத்தில் இந்து சமய அறநிலையத்துறை மேற்பார்வையில் இருக்கும் திருக்கோயில்களில் பல நடைமுறைகள் முறைகேடுகள் நடக்கிறது அதை பற்றி வைணவ மதகுருமார்களுக்கோ இல்லை ஒரு இந்து மதகுருமார்களுக்கோ ஒரு ரொம்ப இக்னரண்ட்டாக இருக்காங்க அதை பற்றி இதே மதுரை வந்து அதை பற்றி முதல்ல வாய்ஸ் ரைஸ் பண்ணாங்க இப்போ ஒன்றும் பெருசாக பேசுகிறது அதை பற்றி ஸோ இப்படி இருக்கிற பட்சத்தில் வந்து மதகுருமார்கள் அண்ணாமலையை சொல்கிறார் அண்ணாமலை சொல்கிற இது மாதிரி வந்து முதல் கையெழுத்துலேயே நாங்கள் வந்து இந்து சமரோதத்திலையை வந்து நீக்கிடுவோம் அப்படின்றான் ஸோ இந்த மாதிரி இருக்கிற பட்சத்தில் குருமார்களுக்கும் அதை பற்றி பொறுப்பு இல்லை ஸோ இதை மாதிரி இருக்கும்போது ம இந்து சமயத்துறை கோயிலை விட்டு வெளியே போனால் நமக்கு அது பாதகமா இருக்குமா இல்ல சாதகமா இருக்குமா ஏன்னா அது அடுத்தது யார் அதை வந்து இந்து சமய அறநிலைத்துறை வந்து வெளியே போகாது அது இப்போதைக்கு நடக்காது அதை சரி பண்றதுக்கான முயற்சிகளை நம்ம தொடர்ந்துக்கிட்டே இருக்கணும் எதை ஒன்றையுமே வந்து ஓவர் நைட்டில் நீங்க காலி பண்ணி அபாலிஷ் பண்ணி கொண்டு போக முடியாது அதை சரி பண்ணுறதுக்கான முயற்சிகள் நடக்கணும் அது வந்து லாங் வேட்டுக்கோ நம்ம பார்ப்போம் மத குருமார்கள் பற்றி வித் ஆல் ஹியூமிலிட்டி ரொம்ப தன்மையோடு அவர்கள் இக்னோரண்டாலாம் இல்லை சைலண்ட்டாக இருக்கிறாங்க அவ்வளோ வைஷ்ணவ மத குருமார்கள் எல்லா மத குருமார்களும் வேண்டாம் அதுக்கு மேலே நான் நியாயமாக இருக்குது பெரியவர்கள நான் பேசுவோம் இப்படியா பிடிக்க வோட்டிங் கம்பல்சரி ஆகுமா அந்த ஆதார் பேங்க் அதெல்லாம் இணைக்கிற மாதிரி ஓட்டிங் ஓட்டர் கார்டு சேர்த்து இணைக்கலாமா அது வருங்காலத்துல வருமான பெனிஃபிட் உண்டா அதெல்லாம் எந்த பெனிஃபிட்டும் கிடையாது நடக்க போறதும் கிடையாது அப்பெல்லாம் கம்பல் பண்ணலாம் முடியாது அதெல்லாம் ப்ராக்டிக்கல் திங்க் நம்ம வந்து எதுவுமே ஒரு ஒட்டுபின் தாட்டுக்கு போகணும் எஸ் யெஸ் யெஸ் சொல்லுங்க மேஸ்

சிஏ பத்தி எலக்ட்ரோல் பண்ணும் போது எவ்வளவு பேசிருக்கேன் சார் அம்பானி அதானி கொடுத்து விட்டார்கள் கொடுத்து முன்னூத்தி எழுபத்தி ஆறு பக்கம் அம்பானி அதானி பேரையே காணும் கன்ஃபியூஸ் ஆயிட்டாங்க எல்லாரும் திரு அமித்ஷா அவர்கள் ரொம்ப உருப்படியா ஒரு கேள்வி கேட்டார் அவ்வளவுதான் எலக்ட்ரோல் பாண்டுக்கு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல கொண்டு வந்த பிறகு எலக்ட்ரோல் பாண்டு மூலமா மட்டும்தான் பணம் வாங்கலாம்னு சொன்ன பிறகு யார் கொடுக்கிறார் யார் வாங்குறா அந்த பாண்டுங்கிறது உலகத்துக்கு தெரியும் எந்த கட்சி வாங்கியிருக்குங்கிறது உலகத்துக்கு தெரியும் யார் எந்த கட்சிக்கு கொடுத்தா தான் தெரியாது ஏன் தமிழ்நாட்டில் ஒருத்தர் பாஜகவுக்கு கொடுத்தாருன்னு திமுக என்ன பண்ணும் ஓஹோ உங்களுக்கு தாமரை மலரணுமா அப்படின்னு ஒயரு கரண்ட் வாட்ரு புரியுங்களா அப்ப ஒரு தொழிலதிபர் இன்னொரு கட்சிக்கு கொடுக்கிறாருன்னா அது யாருக்குனாலும் அப்படியே பிஜேபி காங்கிரஸ் எனிபடி யாரும் அப்ப தொழிலதிபர் நல்லா பாத்தீங்க எலக்ட்ரோல் பாண்டுங்கிறது ஒயிட் மணி அதை ஞாபகம் வச்சுக்கோங்க அது கருப்பு பணம் அல்ல வெள்ளை பணம் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியால பணத்தை கட்டி வாங்குறாங்க ஒயிட் மணி அவங்க அக்கௌண்ட்ல ஆடிட்டிங்ல வந்தே ஆகணும் கட்சிகளுக்கு வரக்கூடிய மணி ஒயிட் மணி ஒவ்வொரு கட்சியும் போய் தன்னுடைய பணத்தை மாத்துறாங்க அகில இந்திய அளவில் அதிகமா வாங்கின கட்சி பிஜேபி தமிழ்நாட்டில் அதிகமா வாங்கின கட்சி எல்லா மேட்டரும் தெரிஞ்சிருக்கீங்க இப்ப என்னங்க இப்படி இப்படி இருக்கு எல்லா மேட்டரும் தெரிஞ்சிருந்தா திரு அமித்ஷா அவர்கள் சொல்றாரு

கேட் கேட்கலாம் சார் அண்ணாமலை அவர்கள் வந்து பிஜேபி யாத்திரையில இவ்வளவு இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு இப்ப நம்ம வாக்கு சேகரிக்க ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க பட் ஸ்டில் அந்த லாஸ்ட் ஆஃப் த எலக்ஷன்ஸ் வந்து யாருக்கெல்லாம் சோசியல் மீடியா அந்த அளவுக்கு ஆக்சஸ் இல்ல அப்படிங்கிறவங்க ஜெனரலா அவங்களோட திங்கிங் என்னன்னா டிஎம்கே தான் நமக்கு செஞ்சிருக்கு நமக்கு ஆயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் இப்படின்ற ஒரு மைண்ட் செட் தான் இன்னைக்குமே நிறைய நேட்டிவ்ஸ் இன்சைட்ல வந்து அவங்களுக்கு சரியா ரீச் ஆகல ஆக்சுவலி சோ அந்த வேர்ட்ஸ் எல்லாம் நம்மளால எப்படி இன்னும் கன்வெர்ட் பண்ண முடியும் ஏன்னா இவ்வளவு உழைச்சதுக்கு அப்புறமா கடைசியில இவங்கதான் இவ்வளவு உழைச்சது அண்ணாமலை நீங்க உழைச்சிக்கலான்னு பாருங்க கொள்ளை எடுக்கப்படுவது கோயில் நிலங்கள் அபரியப்படுவது தொடர்கதையாக இருக்கிறது இது போதாது என்று கோயில் ஊன்றியல் வருவாயை இந்து சமய அறநிலைத்துறை எடுத்துக்கொள்கிறது இதை தடுக்க மத்திய அரசு நடவடிக்கை எடுக்காதது ஆட்சியை பிரித்தவுடன் அறநிலைத்துறையிடம் வந்து கோயில்கள் விதிக்கப்படும் அண்ணாமலை ஆட்சிக்கு வந்தால் தான் அதை செய்வீர்களா மத்திய அரசு அதிகாரத்தை பயன்படுத்தி இப்போதே செய்ய முடியாதா சி எது இதில் தலையிட முடியும்னு ஒரு கணக்கு இருக்குங்க சந்தேஷ் சந்தேஷ்காலியில வெஸ்ட் பெங்காலில் பயங்கரமான அராஜகம் நடக்க அநியாயம் நடக்குது ஒரு கோபர்து நரேந்திர மோடி ஆட்சியை கலைச்சிருவோம் என்ன தெரியுமா இருபத்தி நாலு மக்களவை தேர்தலோடு சேர்ந்து சில விஷயங்களை லாங் ரூப்ல விட்டு தான் பிடிக்கும் மத்திய அரசு விட்டு பிடிக்குது எனக்கு நல்ல நம்பிக்கை இருக்குது அவர்கள் வந்து உத்தரகாண்ட் உள்ளிட்ட பிற மாநிலங்கள் வந்து மாதிரி கோயில் எடுக்கும் போது பாஜக அரசே கோயில் வந்து அரசாங்கம் எடுக்கும் போது அவர்கள் வேற ஒரு அட்வைஸ் கொடுத்தாங்க அது வந்து சரியா போச்சு அப்புறம் திருப்பி அவர்களுக்கே கொடுக்கப்பட்டது ரொம்ப நன்றி